மதுரையில் வரும் 27ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளும் பாஜக கட்சி நிகழ்ச்சி திருப்பரங்குன்றம் தாலுகா பெருங்குடி அருகே உள்ள மண்டலேய நகர் பகுதியில் நடைபெறுகிறது. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தை தமிழக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பாஜக தேசிய தலைவர் எச் ராஜா ஆகியோர் பார்வையிட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கட்சியின் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளவும் மேலும் பல்வேறு திட்டங்களை அறிவிப்பதற்காகவும் வரும் 27ஆம் தேதியன்று பிரதமர் நரேந்திர மோடி மதுரை வருகிறார். பிரதமர் மோடி வருகை தமிழகத்தில் ஒரு திருப்புமுனையாக அமையும். தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது என்று சொல்லிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பதிலாக அமையும். தமிழகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தையும் திருப்புமுனையையும் இந்த பொதுக்கூட்டம் ஏற்படுத்தும் என்றார்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 27 காலை தமிழகம் வருகிறார்கள். இங்கே கட்சியின் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெறுகிறது. அதற்கான இந்த திடலை பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். பல லட்சம் தொண்டர்கள் கூட இருக்கிறார்கள். இந்த பகுதியை சார்ந்த 10 பாராளுமன்றத்திலிருந்து தொண்டர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம். அவரதின் வருகை தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. அது மட்டுமல்ல, அவர் பல திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக வருகிறார். திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக வருகிறார். கட்சி நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள வருகிறார். அதனால தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது புறக்கணிக்கப்பட்டது என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பதிலாக அமையும். தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த பொதுக்கூட்டம் ஏற்படுத்தும். மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும். தொண்டர்கள் எல்லாம் மிக உற்சாகமாக இருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய மாநாடாக அமையும்.
மேடம், இப்போ அதாவது தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது என்று சொன்னதற்கு அடுத்தபடியாகத்தான் தமிழகத்தை எட்டி பார்க்க போகிறார் மோடி அப்படின்ற ஒரு கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு.
அதாவது இதுவரைக்கும் மன்மோகன்
பேசுறப்பல கேட்டுருவோம் மேடம் சொல்லி.
சிங் 10 வருஷத்துல எத்தனை முறை தமிழகத்திற்கு வந்தார், 4.5 ஆண்டு காலத்துல எத்தனை முறை மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தார் என்று நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் பல திட்டங்களை அவர் துவங்கி வைக்க தான் வந்திருக்கிறார். ராமேஸ்வரத்துக்கு எதுக்கு வந்தார்? ராமேஸ்வரத்துல மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்களின் நினைவிடத்திற்கு வந்துவிட்டு ஆழ்கடல் மீன்பிடிப்பை துவங்கி வைப்பதற்காக வந்தார். நெசவாளர்கள் எல்லோருக்கும் இதுவரைக்கும் நெசவாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இல்லாத சூழ்நிலையில் இந்தியா முழுவதும் நெசவாளர் தினத்தை கொண்டாடுவதற்கு தமிழகத்திற்கு வந்தார். அதே போல இங்கே இராணுவ தொழிற்காட்சியை கண்காட்சியை தொடங்கி வைப்பதற்கு வந்தார். அந்த இராணுவ கண்காட்சி எதற்கு தொடங்கி வைக்க வந்தார்? 5 மாவட்டங்களில் மிகப்பெரிய இராணுவ தளவாடங்களின் தொழிற்சாலை நிறுவப்பட இருக்கிறது என்பதற்கு 2.5 லட்சம் தமிழர்களுக்கு வேலை கிடைக்கப் போகிறது. 20ஆம் தேதி அந்த இராணுவ தளவாடங்களின் தொழிற்சாலை 20ஆம் தேதி திருச்சியிலிருந்து ஆரம்பமாக போகிறது அதன் பணிகள். ஆக இதெல்லாம் மக்களுக்கு நல்லது செய்வதற்கும் திட்டங்களை கொடுப்பதற்கும் தான் அவர் வந்தார். ஆனால் இதை வேண்டுமென்றே புறக்கணிக்கப்படுகிறது என்ற ஒரு செய்தியை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர 5 லட்சம் கோடி இதுவரைக்கும் தமிழகத்திற்கு முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. பல நல்ல திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 10 ஆண்டுகள் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொடுக்கப்பட்ட தமிழகத்திற்கான திட்டங்கள் எது என்று பட்டியலிட சொல்லுங்கள். எங்களால் நிச்சயமாக பட்டியலிட முடியும். அது மட்டும் இல்ல, கொள்கை ரீதியாக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவது தடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் தமிழர்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லா விதத்திலும் தமிழகம் நிச்சயமாக முன்னேறி கொண்டிருக்கிறது மோடி அவர்களின் ஆட்சியில் என்பதை எங்களால் தெளிவுபட சொல்ல முடியும். இன்னைக்குதான் முத வாட்டி வந்தா நீங்க சொல்லலாம், தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறார். வரும்போதெல்லாம் நீங்க கருப்பு கொடி காமிச்சிங்க, நல்ல திட்டங்களை கொண்டு வரும்பொழுது நீங்க கருப்பு கொடி காமிச்சிங்க. அதில் தமிழக மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள் என்பதுதான் எனது கருத்து.
தமிழகத்தின் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கிற பட்சத்துல கூட இப்பொழுதும் கூட வைகோ இந்த முறையும் கூட இப்ப அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, கருப்பு கொடி காட்டுவோம் இருக்கிறாங்க. அது அரசியல் ரீதியா பாக்குறீங்களா
நான் தமிழக மக்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேன். மக்களுக்கு நவீன சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்று 1300 கோடி ரூபாயில் மிகப்பெரிய முதலீடாக குஜராத்துக்கு கூட இப்பொழுதுதான் சாங்ஷன் ஆயிருக்கு எய்ம்ஸ். ஆனா அதற்கு முன்னால தமிழகத்திற்கு அந்த திட்டத்தை கொடுத்து அதற்கான பணத்தை ஒதுக்கி இவ்வளவு பெரிய சாமானிய மக்கள் கூட நவீன சிகிச்சை பெற வேண்டும் என்று மாபெரும் திட்டத்தை கொண்டு வரும் மோடிக்கு எந்த அடிப்படையில நீங்க கருப்பு கொடி காண்பிப்பீங்க? என்ன காமிப்பீங்க? அப்ப மக்களுக்கு எதிரானவர்களா நீங்கள்? ஒரு நன்றி சொல்ல கூட உங்களை நாக்கு எழல. தமிழக மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்கும் பொழுது ஒரு நன்றி சொல்ல முடியலைன்னா மக்கள் உங்களை புரிந்து கொள்வார்களா? ஏற்கனவே சொல்லிட்டேன், வைகோவோட கருப்பு துண்டும் செல்லாது, கருப்பு கொடியும் செல்லாது, கருப்பு நாக்கும் செல்லாது. இனிமே அவர் ஓரங்கட்டப்பட வேண்டியவர் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். மக்கள் புரிந்து கொள்வார்கள். என்ன விஷயம், நீங்க இலங்கையில் பல லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த ராகுல் காந்திக்கு நீங்க வெண்சாமரம் வீசுறீங்க, மன்மோகன் சிங்கு வெண்சாமரம் வீசுறீங்க. ஆனா மோடி என்ன தப்பு செஞ்சார்? ஆக மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
இது மத்திய அமைச்சர் வந்து PS Goyal 20ஆம் தேதி வந்து கூட்டணி குறித்து பேச வர்றதா சொல்லியிருக்காங்க. யாரோட கூட்டணி அமையும்?
நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம், காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் அல்லாத கட்சிகளோடு மரியாதைக்குரிய மோடி அவர்களை பிரதமராக்க வேண்டும் என்ற நல்லெண்ணம் கொண்ட கட்சிகளோடு அவர் வருகின்ற தேதி இன்னும் முடிவாகல. 18ஆம் தேதி வரலாம், இல்லைன்னா 20ஆம் தேதி வரலாம். வருகின்ற காலகட்டத்தில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
மேடம்? இப்பொழுதைக்கு வந்து உங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டது போல அதிமுக ஏற்றுக்கொண்டது போல இருக்கே மேடம். அப்படி அதிமுக பிரதமரா ஏற்றுக்கொள்கிற பட்சத்துல அவங்களை நீங்க இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நீங்க பல யூகங்கள் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பல யூகங்கள் வரலாம். ஆனா அடிப்படையில் நாங்கள் பேச்சுவார்த்தை முடித்த பின்பு நாங்கள் உங்களெல்லாம் கூப்பிட்டு தான் அறிவிப்போம். அது வரைக்கும் என்னென்ன யூகங்கள் இருக்கிறதோ அது அப்படியே சுற்றி கொண்டே வரும், அவ்வளவுதான்.
இப்ப தற்சமயம் தமிழகத்தினுடைய மோடி ஐயா வருகை வந்து வருகிற கூடிய தேர்தலுக்கு எந்த விதமான பலம் கொடுக்கும் நீங்க?
மிகப்பெரிய பலத்தை தரும், அசுர பலத்தை கொடுக்கும் என்று என்னால் சொல்ல இயலும்.
அந்த 5 மாநில தேர்தலை வந்து அடிக்கக்கூடிய அளவுக்கு.
5 இல்லை, எங்களது அகில பாரத தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், காங்கிரஸ் வெற்றி பெற்றது, ஆனால் பாஜக தோல்வி அடையவில்லை.